Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம Aanmiga Ula டீம் உங்களுக்காகவே பிரத்யேகமாக காசிக்கு சென்று அற்புதமான விஷயங்களை படம் பிடித்து ஒளிபரப்பு செஞ்சாங்க. காசியை குறித்த விசேஷமான விளக்கங்களை சுவாமிஜி சிவானந்த யோகி அவர்கள் பல நிகழ்ச்சிகளாக நமக்காகவே பகிர்ந்துட்டாரு. காசி மாநகர் முழுவதும் எங்க பார்த்தாலும் நிறைந்திருக்கும் சிவலிங்கம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கிட்டத்தட்ட 33 கோடி சிவலிங்கள் காசிமா நகர் முழுவதும் எழுந்தருளி இருக்கிறது. காசிமா நகரில் உள்ள அனைவருக்கும் சிவபெருமான் அருள் பாலித்து வருகிறார். இது குறித்த விசேஷமான வீடியோ தொகுப்பை இப்போ நாம பார்க்கலாம்.
நமசிவாயா.
ஓம் நம சிவாய.
அடியே நமசிவாயா. ஐயா, தங்களுடைய பெயர் சொல்லுங்க.
சுவாமி சிவானந்தகிரி.
ம்.
இந்த மடம், மந்திரம், கோயில் என்னோட நிர்வாக காரியங்கள்லாம் செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
ம். ம், சரி.
அது என்ன விஷயம் என்னக்கா, மந்திரம் இருக்காங்க, அது முதல்ல சொல்கிறேன்.
ஆ ஆ சரி.
ஓம் நமோ பகவதே திலபாண்டேஸ்வர மகாதேவாய ஜோதிர்மாத்திர ஸ்வரூபாய நிர்மல ஞான சற்றுஷே நமசிவாய சாந்தாய பிரம்மணே லிங்கமூர்த்தி சிவாய குருவே நம.
ம் ம். சரி, மகிழ்ச்சிங்க. இப்போது நம்ம தில்பாண்டேஸ்வரரை பற்றி நம்ம தமிழகத்தில் வர மக்களுக்கு யாருக்கும் கோயிலை பற்றி நிர்வாகம் பேச தெரியாது. ஸோ மக்களுக்கு எல்லாம் இந்த ஆலயத்தை பற்றி தெரியணுன்றதுக்காக எனக்கு ஒருத்தர் சொன்னார், நம்ம கோயம்புத்தூர்காரர் இங்கே கடை வச்சிருக்காரு, தில்பாண்டேஸ்வரர் போய் பாரு, ஒரு நாளைக்கு வந்து இதில் வளருது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த ஆலயத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். விஷயம்.
திலபாண்டேஸ்வரம் கேதாரகண்டத்தில் இருக்காங்க.
ம்.
கேதாரகண்டம், கேதார் கோயில் பார்த்துருக்கீங்களோ?
ஆ, கேதார்காட். ஆ, ஆமாம் ஆமாம். ஆ.
அது இந்த ஏரியாவில் அதில் தான் இருந்தது.
ம் ம்
அந்த கேதாரகண்டத்தில் ஒரு காலத்தில் இந்த வழிக்காடு, எள்ளு வழிக்காடு அதெல்லாம் இருந்ததுங்க.
ம் ம்
அந்த சிற்பம் இந்த இங்கே இருந்த எள்ளு வழி இருக்கு, எள்ளு இருக்கா, நெல் இருக்கா, அரிசி இருக்கா, எல்லாம் கோதுமை கோதுமை இருக்கா, எல்லாம் பண்ணிக்கிட்டு அவங்க காசி ராஜாவில் அங்கே கொண்டு கொடுத்துருவாங்களா.
ம் ம்
அது இது மஞ்சள் இருந்த ஒரு கல் அங்கே விழுந்து அது எல்லாருக்கும் அதுக்கும் தொட மாட்டேன், யாரும் தொட விட மாட்டாங்க. அந்த காலம் சொல்கிறார்.
ம்
பூ மாலை எள்ளெல்லாம் போடு, உனக்கு எதாவது வந்து சொல்ல வேணும்னா சொல்லிவிடு, அது நடந்துடும்.
ம் ம்
அப்படி தான் அந்த ஊருக்கார் சொல்லிக்கிட்டு இருந்தார் அந்த காலத்தில்.
ம்
அதனால இது யாரும் தொடாததுனால நல்லா வளர்ந்துக்கிட்டு தான் இருந்தார்.
ம்
இப்போ தான் இது சின்ன சிறு ஒரு மலை மாதிரி தான் இருப்பாங்க இந்த இடம் குன்று மாதிரி தான்.
ம் ம். மலைக்குன்று போல. ஆ. ம்
அங்கே போனால் வந்து கீழே தான் இருப்பாங்க, இங்கே தான் கீழே தான் இருப்பாங்க, இங்கே தான் கீழே இருப்பாங்க. இப்போ இந்த நதியோட்டத்தை அந்த பக்கத்தில் எங்கே ஓரத்து வசதியாக வருது.
ம்
அது இருக்கட்டும். அது என்ன அந்த காலத்தில் சொல்லியிருக்காராமா, ஒரு அது வளர்ந்துக்கிட்டு போயிட்டு காலம் போயிட்டே காலம் போயிட்டே இருக்கான்.
ம்
அதுதான் அவருக்கு ஒரு டைம் வந்துடுச்சு. அவர் தான் விபாண்டக மகர்ஷி.
ம்.
விபாண்டர் விபாண்டக் அவர் இந்த துங்கபத்ர தடத்தில் இருந்தாரா.
தில்பாண்ட மகரிஷி. ஆ,
அவருக்கு ஒரு மகன் இருக்கா, ரிஷி சிருங்கர். அவர் எங்கேயோ கொண்டு போயிட்டார். அவர் தேடி பார்த்து தேடி பார்த்து எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் சரி இனி சிவனடிகளை போய் சேர்ந்துறான்ட்டு அவர் நடந்து நடந்து இங்கே வந்துட்டார். இந்த வழியில் போகும்போது சின்ன பிள்ளைகள் பெரியவர்களை சேர்ந்துட்டு காலையில் கையில் எள்ளு வச்சுக்கிட்டு அவருக்கு தெரிஞ்ச மாதிரி சுலபமாக என்ன சொல்லிக்கிட்டு அதில் போட்டுட்டு இருந்தார். இவரும் கையிலும் கொடுத்துட்டார் எள்ளு. எள்ளை பார்த்துக்கிட்டே இருந்துட்டார். என்ன போட மாட்டேன். அப்போ அவர் சொல்கிறார், இது எள்ளு என்ன பார்க்கறது நல்ல கருப்பாக தான் இருக்கேன், உள்ளால வெள்ளையாக இருக்குது, அது பிரம்மஸ்வரூபம். எது பிரம்மஸ்வரூபம், நானும் பிரம்மஸ்வரூபம், அதுவும் பிரம்மஸ்வரூபமே. எனக்கு நான் இவரை எங்கே போனால் எனக்கு இதே போதும் என்று அது போட்டுக்கிட்டு இங்கே உட்கார்ந்துட்டார். காலையில் போகும் பிரம்மமுகூர்த்தத்தில் போவார். கங்கையில் போகிறதானாக்கா அந்த பக்கம் போக முடியாது, காடெல்லாம் இருக்குது. பக்கத்தில் போய் ராஜா காட்டில் போயிடுவார். ராஜா காட்டில் இருந்தால் இதெல்லாம் கொண்டு வந்துடுவார். அங்கே சேமேஸ்வர காட்டு ஒன்று இருக்கா, அதுவும் விசிஷ்டமானது. அந்த தர்ப்பணாதி காரியங்கள் செய்யறதுக்கு அங்கே தான் எல்லாரும் ஒரு போவாங்க. அந்த சேமேஸ்வர காட்டில் சேமேஸ்வர மூர்த்தி இருக்காங்க. அதில் தர்ப்பணாதி பண்ணிட்டு இவரு காலையில் போயிடுவார். அங்கே கங்கையில் உணர்த்திக்கிட்டு கங்கையில் பிரார்த்தனை பண்ணிட்டு பெரிய குடத்தில், பெரிய குடம் அவர் எடுக்க முடியாத பெரிய குடத்தில் ஜலம் கொண்டு வந்துடுவார். கங்கா ஜலத்தை கொண்டு வந்துட்டு இந்த சிவனத்தில் போடுவார். போகிறதுக்கு கொஞ்சம் பின்னால் என்னோட ஸ்டெப் பண்ணி வச்சிருக்காரு அம்மா சொல்கிறார், போட முடியாது, மேலே போக முடியாதே. அப்போ அடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் அவர் ஜலம் போட்டுக்கிட்டு சுற்றிலும் ஜலம் போட்டுக்கிட்டு அவன் பக்கத்தில் போய் சிவ மூர்த்தி அதில் போட்டுக்கிட்டு இங்கே பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கார். தினம் பூரா இதில் உட்காந்துக்கிட்டு தான் இருப்பாங்களா நம்ம சிவன் சொல்லிட்டு. அதை வர்றவங்களெல்லாம் அவருக்கும் ஏதாவது கொடுத்துக்கிட்டு இருப்பார். விஷயம் நடந்துக்கிட்டு போகிறார்.
சரி, இப்போ இந்த சிவலிங்கம் நல்லா வளர்ந்துட்டு வருதுன்றாங்க இல்லையா, அதை பற்றி சொல்லுங்க.
அதை சிவலிங்கம் வளர்ந்துகிட்டே இருக்கு என்ன கதை. அது இப்போ இந்த கலியுகத்தில் இந்த கடை அந்த கலியுகத்துனாக்கா அந்த ராஜா மகாராஜா எல்லாம் போயிட்டு இருக்கும்போது தான் அந்த பிரிட்டிஷ்காரத்தில் வந்து பிரிட்டிஷ் சமயம் இருக்கு இல்லையா, இப்போ அடுத்தது அது அந்த ரூட்டு வேறு.
ஆமாம் ஆமாம்.
அவர் தான் அப்படியெல்லாம் அந்த இவருக்கு இந்த தரிசனம் கிடைச்சிருக்கேன். என்ன தரிசனம்னாக்கா ஒளி மேலே இருந்து சொல்லியிருக்க ஆகாசவாணி தோற ஒரு நாள் அங்கே ஜலம் கொண்டு வர்றாரு விபாண்ட மகர்ஷி.
ம் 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 ம்
அப்போ தான் சொல்லி ஜலம் போடும்போது இது மகாசிவலிங்கம்.
ம்
இந்த மகாசிவலிங்கம் கலியுக பரியந்தம் அவர் டெய்லி வளர்ந்துக்கிட்டே இருப்பார்.
ம் ம்
இதயநோக பிராணி வாழ்க்கையில் ஒரு நாள் வந்துக்கிட்டு இந்த ஜலம் போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு என்ன உங்களுக்கு என்ன தேவையோ அது சொல்லிக்கிட்டு அதை இல்லை வில்ல பத்திரம் இத்தியாதி போட்டுக்கிட்டு நமஸ்காரம் பண்ணி க்ஷம பண்ணிட்டு போ.
ம் ம்
அப்போது அது அந்த சொல்லணும், மன்னிப்பு கொடு, வாழ்க்கையில் ஏதோ தப்பு தவறு இருந்தால் மன்னிப்பு கொடுன்னு சொல்லிக்கிட்டு அது அந்த தலையை பூமியிலே பண்ணிட்டு அது முட்டணும் இந்த இடத்துல வரணும்.
ம்.
பூமியில பண்ணிட்டு அவன் சிவலிங்கத்திலிருந்து வரணும்.
சிவலிங்கத்தை தலையை வச்சு முட்டினா பாரு, தரிசனம் பண்ணணும்.
அது இப்படி வந்து இப்படி பண்ணி போடாது.
ஐயா என்ன சொல்றாருன்னா, தில் பாண்டேஸ்வரர் அப்படின்றது என்ன, மனசால இறைவன் வந்து குடிக்கொண்டு இருப்பவர். ஒரு நாளைக்கு வந்து எள் அளவில் வந்து சிவலிங்கம் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கிறது ஆலயம் வந்து.
இந்த ஆலயம் தான் சிவன் வந்து எள்ளு அளவில் நாளைக்கு நாளைக்கு வளர்ந்துட்டு இருக்குது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான சிவலிங்கம். எல்லாரும் வந்து தரிசனமாக பாருங்க. பிரம்மாண்டமான சிவலிங்கம். நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
அந்த காசி தில் பாண்டீஸ்வரர் பற்றி சொல்ல முடியுமா?
காசி தில்பாண்டேஸ்வரர் எப்படின்னா கிட்டத்தட்ட 6500 ஆண்டுகளுக்கு மேலே இந்த ஸ்தலமானது இருக்கிறது. சிவலிங்கம் வந்து இன்ச்சு எள் அளவில் நாளைக்கு வளர்ந்துட்டு சின்ன இருந்த சிவலிங்கம் இன்னைக்கு மகா பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. இது ஒரு வித்தியாசமான ஒரு சிவலிங்கம். வந்தீங்கன்னா காசியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து தயவுசெய்து வந்து இந்த கோவிலை வந்து தரிசனம் பாருங்கள். தில்பாண்டேஸ்வரர் நந்தி தூண் இருக்கும். நந்தி தூண்ல இருந்து நேராக வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாக்கிங் டிஸ்டன்ஸில் 10 நிமிஷத்தில் நடந்ததெல்லாம். உங்களுக்கு தெரியாதவங்க எலக்ட்ரானிக் வண்டிக்காரங்கிட்ட சொன்னால் கொண்டாந்து நேராக கோயிலாண்டி இறக்கி விட்டுருவாங்க. வந்திருக்கும் காசியில் வந்திருப்பவர்கள், இனி வராதவர்கள் யாரும் தெரியாதவர்கள்லாம் வந்து இந்த தில்பாண்டேஸ்வரர் கோயிலை பற்றி பார்க்கலாம். நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தரிசனம் பண்ணுங்க, வேண்டிய வரம் கிடைக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு இங்கே. ஓம் நம சிவாய. அடியே வந்து கேதார்காட்டில் இருக்கிறேன். படித்துறையை பற்றி சொல்லணும்னு வந்திருக்கேன். இந்த படித்துறை விஷயங்களை உங்களுக்கு எல்லாருக்கும் விளக்கமாக சொல்றதுக்காக வரும். அதாவது இன்றைக்கு கேதார்காட், இந்த கேதார்காட்டில் வந்து 64 படிகள் உண்டு. நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த படித்துறைகளையும் சிவாலயத்தையும் ஆலயத்தையும் கட்டியது. மன்னர் சடபோதி வந்து தரிசனம் செய்த இடமும் கூட. 64 படிகள் அப்படி என்றால் ஆயர்கலை 64ம் இங்கு 64 தேவர்களும் படிக்க அமர்ந்து இறைவனை கேதார்காட் தரிசிப்பது. ஆயர்கலை 64ம் கற்றாலும் இங்கு வந்து யாராக மன்னவனானாலும் இறுதியில் பிடி சாம்பல் என்பதற்கு உதாரணமாக இங்கு கேதார்காட்டிலும் சத்யரச மகாராஜாவும் இங்கே சம்சானத்தில் வேலை பார்த்த இடம். சுடும் வெயிலிலும் பார்க்காமல் மக்களுக்கு இந்த கேதார்காட்டுடைய விஷயத்தை மக்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நம் தமிழ் மக்கள்கள் வரும்போது கேதார்காட்டை தரிசனம் செய்ய வேண்டும். இமயமலையில் பஞ்ச கேதாரை தரிசனம் செய்ய முடியாதவர்களும் காசியில் வந்து தரிசனம் செய்தால் பஞ்ச கேதார தரிசனம் செய்த பாக்கியம் பெறுவார்கள் என்பதற்காக ஆயர்கலை 64 கற்றவர்களாக இருப்பினும் மன்னவராயினும் யாராயினும் இறுதியில் பிடிசாம்பல் ஆயர்கலைக்கு அதிபதியாக இருப்பவன் இறைவன் ஒருவனே பரம்பொருள் பரமேஸ்வரன் அப்படி என்பதை காண்பதற்காகவும் இந்த படித்துறைகள் அமர்ந்திருப்பது. இதனை மக்களுக்கு அறிய வேண்டும். 64 படித்துறைகளை பற்றி மக்களுக்கு யாரும் அறியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வந்து எல்லா கோடி கோடி தேவரானவர்கள் அனைவர்களும் தரிசனம் செய்யக்கூடிய இடம்.
மொத்தம் வந்து பாரா ஆதித்யானவங்க. அப்படி என்றால் 12 சூரியர்களும் வந்து தரிசனம் செய்ய வேண்டும். நாம் பார்ப்பது ஒரு சூரியன், இன்னும் எண்ணற்ற சூரியன் உண்டு, அப்படிப்பட்ட பிரபஞ்சமும் உண்டு. இதையெல்லாம் நம்முடைய சித்தர்கள் பதஞ்சலி, வியாக்கிரபாதர் எண்ணற்ற மகா முனிவர்கள் சாஸ்திரத்தில் எழுதி விட்டுறார்கள். நம்மால் படிக்கிறதற்கு நேரம் இல்லாமல் பணம் பேர் புகழ் என்று பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம் முன்னோர்கள் கொடுத்த நூல்களை படித்து இறைவன் திருவருளை பெற வேண்டும் என்பதற்காகவும் அடியேன் என்னால் இயன்றதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த Aanmiga Ula சேனல் மூலியமாக மக்களுக்கு பல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கிறோம். இயன்றவரை வந்து காசி தரிசனம் செய்யுங்கள். ஏன் காசிக்கு உள்ள சிறப்பு என்றால், திருவண்ணாமலை இதய துடிப்பு, காசி சுவாமி மனதிற்குள் வாசம் செய்யும் இடம். சுவாமி மனதிற்குள் உள்ள இடம் இந்த காசி. அதாவது சத்திய ஹரிச்சந்திர மகாராஜா அருகில் தான் வேலை செஞ்ச இடம். இதை நாம் பார்க்கலாம். நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் சிவோகம் சிவோகம். கங்கை தரிசனம் ஆரத்தி காட்டும் பொழுது கங்கைக்கும் சேர்த்து இங்கு கேதார்காட்ட கருவறை வந்து தரிசனம் செய்யப்பட போறோம். நம சிவாய, சிவாய நமக. மக்கள் எல்லோரும் தரிசனம் செய்து இறைவர்களை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
காசி குறித்த அற்புதமான விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்காகவே சுவாமிஜி சிவானந்த யோகி அவர்கள் காசி குறித்த நிறைய விளக்கங்களை பகிர்ந்துக்கிட்டாரு. இன்னும் தொடர்ந்து நிறைய விசேஷமான குறிப்புகள் காசி குறித்து உங்களுக்காகவே நம்ம ஆன்மீக உலால வலம் வர போகுது. தொடர்ந்து ஆன்மீக உலாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.